ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெண்பூசணி இதை வச்சு நம்ம வந்து ஒரு பொரியல் பார்க்க போகிறோம். பாருங்கள், வெண்பூசணிக்காயை வந்து நல்லா க்ளீன் பண்ணி தோல் சீவி இந்த மாதிரி கறி பண்ணுற மாதிரி பொரியல் பண்ணுற மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். நம்ம கடுகு தாளிச்சாச்சு. கடுகு த நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பயத்தம்பருப்பு இருக்குல்ல, ப அது சிறுபருப்பு, அதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வறு வதக்கிக்கலாம். ஏன்னா எண்ணெயில் வறுத்தோன்னா நமக்கு வந்து குழையாமல் இருக்கும் அந்த பருப்பு. அதனால் இதை வாஷ் பண்ணி எண்ணெயிலேயே நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வறுபடட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கால் பச்சை மிளகா. ஏன்னா அது வந்து தண்ணீர் பண்டங்கிறதுனால கொஞ்சம் காரம் தன்மை இழுக்காது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் வத்த மிளகா பச்சை மிளகாலாம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்பூசணிக்காயில் வந்து நிறையா சத்து இருக்குது. இது வந்து கர்ப்பமாக இருக்கிற பெண்கள்லாம் நிறைய எடுத்துக்கலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்களும் நல்லா யூஸ் சாப்பிட்லாம், நிறைய சாப்பிட்லாம். நார்மலாகவே எல்லாருமே சாப்பிட்லாம். அப்புறம் டயட் இருக்கிறவங்க நிறைய எடுத்துக்கலாம். இது இதோட ஜூஸை வந்து காலம்பரை நம்ம வெறும் வயிற்றுல எடுத்து குடிச்சிட்டு முள்ளங்கி ஜூஸ் இது ரெண்டுமே இது எடுத்துக்கலாம். அதுவும் இதே மாதிரி டயட் ரெசிபி தான். நம்ம இதை வந்து எடுத்து இதை வந்து ஒரு ஒரு கை இந்த அளவு எடுத்து இந்த அளவு எடுத்து நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம வந்து வடிகட்டி சாப்பிட்லாம். கோல்டு இருந்தது அப்படின்னாக்கா நம்ம வெந்நீர்லேயும் லைட்டாக வேக வச்சுட்டு அதையும் அரைச்சி சாப்பிட்லாம். இது வந்து நல்ல டயட்டுக்கு நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பயத்தம்பருப்பு இந்த அளவு வந்து நல்லா வறுபடட்டும். இது வறுபட்டோன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற வெண்பூசணியும் சேர்த்துடலாம். இது வாரத்தில் ஒரு முறை வந்து இந்த வெண்பூசணி வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்ணும். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ரொம்பலாம் தெளிக்க வேண்டாம், அதுலேயே தண்ணி வந்துடும். தண்ணி பண்டம் தானே, அதனால் அதுலேயே தண்ணி வந்துடும். நல்லா இப்படி கலந்து விட்டுறலாம். நமக்கு மஞ்சள் பொடி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் எடுத்து கொடுக்கும் கலரை. உப்பு வந்து இது வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்து தேங்காய் சேர்த்து நம்ம பரிமாறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெறுனையே நம்ம சாப்பிட்லாம். நம்ம வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காவும் உப்பும் சேர்த்து இதை வந்து சரி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம பயத்தம்பருப்பு வந்து வறுத்துட்டு போடுறதுனால குழையவே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா வெந்திருக்கு. அந்த தேங்காய் பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள் பயத்தம்பருப்பு. நான் தண்ணியே விடலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் தண்ணி த தண்ணியே விடலை, அதோட தண்ணியிலேயே வேகுது. கொஞ்சம் சத சதனே இருக்கட்டும், அப்போதையே நம்ம போட்டுடலாம். ஏன்னா அது தேங்காய் போட்ட கறி தானே. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், அதுக்கு தேவையான அளவு. உப்பு சேர்த்தாச்சு. தேங்காய் திருவின தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த சாம்பார் சாதம், வத்த குழம்புக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமையே நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா இது நிறைய ஏகப்பட்ட சத்து இருக்குது. சளிக்கு கூட ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கொஞ்சமாக பெருங்காய பவுடர் போட்டுக்கலாம். இது இன்னும் டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட வெண்பூசணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வாசனையாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓவராக மஞ்சள் பொடி நம்ம போட வேணாம், அதோட தன்மை டேஸ்ட் மாறிடும். லைட்டாக போட்டிருக்கேன், அதேமாதிரியே நீங்களும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம வந்து கறி பொடி வச்சுருப்போம்ல, அது வேணால் நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஆனால் போட வேணாம், நம்ம தேங்காவே போட்டாலே போதும். Okay friends, bye.